அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது RMA கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஆர்எம்ஏல என்ன மாதிரி யூஸ் பண்ண போகிறோம், எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டீட்டெயில் பார்க்கலாம். RMA வந்து உங்களுக்கு என்ன மாதிரி யூஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு கஸ்டமருக்கு பொருள் விற்கிறீங்க, அதை ரிட்டர்ன் ஏதாவது ஃபால்ட்டுன்னு கொண்டு வந்து வந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ரிட்டர்ன் வந்து சப்ளையருக்கு அனுப்புவீங்க. அதை வந்து எல்லாமே நோட்டு, பேனா, பென்சிலில் தான், எக்ஸலில் அது மாதிரி தான் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சாஃப்ட்வேராக கொடுத்துருக்கோம். ஈஸியாக போயிட்டு கஸ்டமரை செலக்ட் பண்ணிவிட்டு எந்த சப்ளையரோ அவங்க செலக்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து ரிட்டர்ன் அண்டு டெலிவரி பண்ணுற வரைக்கும் அதோட ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து லாகின் பண்ணிக்கலாம். லாகின் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். கம்பெனி நேம் அண்டு GST இருந்தால் கொடுங்க, இல்லைனா பிஸ்னஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுத்து நெக்ஸ்ட்டு போய்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா லாகின் கொடுத்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். லாகின்னு நான் டெமோ அக்கௌண்ட்டு யூஸ் பண்ண போகிறேன். இதை டெமோ அக்கௌண்ட்டு. இந்த அக்கௌண்ட்டில் போயிட்டு இங்கே பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஆர்எம்ஏன்னு இருக்குது. ஆர்எம்ஏல போயிட்டு புதுசாக க்ரியேட் பண்ணுறதா இருந்தால் RMA க்ரியேட் பண்ணிவிடுங்க. இல்லை லிஸ்ட்டில் நான் பார்க்கணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி 2 RMA க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த லிஸ்ட்டு. அதுக்கு முன்னே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா Inventory யில் போயிட்டு சப்ளையரை ஆட் பண்ணி வைக்கணும். நான் ஒரு 2 சப்ளையரை பிபிசி கம்பெனி, ஏபிசி கம்பெனின்னு ஆட் பண்ணியிருக்கேன். புதுசாக சப்ளையர் க்ரியேட் பண்ணிங்க. அதே மாதிரி நீங்கள் Inventory ஐட்டம்ஸில் போயிட்டு புதுசாக வந்து ஐட்டம் ஆட் பண்ணிவிடுங்க. இந்த இடத்துல போயிட்டு கிரியேட்டிவ் நியூ கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஐட்டம் கேட்கும். அந்த ஐட்டத்தை ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஈஸியாக வந்து RMA க்ரியேட் பண்ணிடலாம். நாங்கள் வந்து கிரியேட் லிஸ்ட்டு போகிறேன். கஸ்டமர் நேம் ஏதோ ஒன்று தரேன், நந்தகுமார் இந்த நேம் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட், என்ன ப்ராடக்ட்டு, ஒரு மவுஸ் இருக்குது அப்படின்னா அந்த மவுஸை வந்து நான் வந்து கம்பெனிக்கு அனுப்ப போகிறேன். HP company supplier வந்து ஒரு பிபிசி கம்பெனி அவருக்கு அனுப்புகிறேன். அது சீரியல் நம்பர் இருந்தால் சீரியல் நம்பர் போட்டுங்க. வாரண்டினா 1 இயர் வாரண்டினா 1 இயர் வாரண்டின்னு மென்ஷன் பண்ணுங்கள். இது வந்து not work condition எப்படின்னா not work. Accessories அது கூட எதாவது இருந்தால் அக்சசரிஸ் கொடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ப்ராப்ளம் டிஸ்கிரிப்ஷன் போட்டுடலாம், not work. இதுலேயும் அதே மாதிரி டெக்னிக்கல் நோட்ஸ் எதாவது இருந்தால் டெக்னிக்கல் நோட்ஸ் கொடுத்துங்க. இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட்டு கொடுங்க. இதில் கஸ்டமர் இன்வாய்ஸ் வச்சுருந்தாருன்னா இன்வாய்ஸ் நம்பர் கொடுத்துங்க. எப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரோ அந்த பர்ச்சேஸ் டேட்டை கொடுத்துருங்க. நான் ஒரு டிஃபால்ட் ஒரு டேட் தரேன், அவ்வளோதான். கொடுத்துட்டு கிரியேட் ஏ ரிப்பேர் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா RMA list view. இப்போ பாருங்கள், நான் கொடுத்தது வந்து கிரியேட் ஆயிடுச்சு. Waiting for customer confirmation 1 minute ago. இதோட ஸ்டேட்டஸை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா இப்போ என்ன பண்ணுங்கள், உங்கள் கஸ்டமர்கிட்ட இருந்து வாங்கிட்டீங்க, இதை என்ன பண்ணணும் அப்படின்னா சென்ட் டு சப்ளையர்.